எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ரொம்பவே சூப்பரான அடிக்கிற வெயிலுக்கு எதமாக ஒரு juice ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். நான் வந்து முலாம்பழத்தை வச்சு இந்த juice போட போகிறேன். நீங்கள் கிர்னி பழத்தில் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த பழத்துக்கு பேர் தான் முலாம்பழம் நாங்கள் சொல்லுவோம். ஆனால் நிறைய பேர் வந்து கிர்னி பழத்தை முலாம்பழம்னு சொல்கிறாங்க. இப்போ வந்து நம்ம பெருசாக நான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு தேவையான அளவு கட் பண்ணிவிட்டு மிச்சத்தை நம்ம ஃப்ரிட்ஜில் கூட ஸ்டோர் பண்ணிவிட்டு தேவைப்படும் போது யூஸ் பண்ணிக்கலாம். நான் கட் பண்ணி பார்க்குறேன் எப்படி இருக்குது பாருங்கள். வெள்ளரி பழம் மாதிரி தான் இது டேஸ்ட் இருக்கும். இப்போ கட் பண்ணியாச்சு. இதில் இருக்கிற தோலையும் விதையும் எடுத்துட்டு உள்ளே இருக்கிற அந்த சதை பகுதியை மட்டும் எடுத்து நம்ம juice போட எடுத்துக்கலாம். நான் வந்து ஒரு கிண்ணம் நிறைய எடுத்திருக்கேங்க. இது ஒரு 4 பேர் அளவுக்கு தாராளமாக குடிக்கலாம். நம்ம இது மிக்சிலெல்லாம் போட்டு அடிக்க தேவையில்லை. ஏன்னா நம்ம தோல் எடுக்கும்போது நல்லா சாஃப்டாக இருக்கும். இது நம்ம லைட்டாக கரண்டி வச்சு மசிச்சு விட்டாவே போதும். இப்போ பாருங்கள், நான் ஒரு கிண்ணத்தில் எடுத்திருக்கேன். ஒரு பெரிய பாத்திரமாக எடுத்துக்கோங்க. இந்த பழத்தை நம்ம அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூட வேறு எதுவுமே ஆட் பண்ண தேவையில்ல. இனிப்புக்கு நீங்கள் தேன், நாட்டு சக்கரை எது வேணாலும் ஆட் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி ஒயிட் சுகர் தான் ஆட் பண்ண போகிறேன். இப்போ ஒரு பெரிய பாத்திரத்தில் மாற்றிட்டு நான் வந்து ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை எடுத்திருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஐஸ் கட்டி கூட சேர்த்துக்கோங்க. நான் வெறும் நார்மல் வாட்டர் தான் சேர்க்க போகிறேன். ஆல்ரெடி இது நல்லா குளிர்ச்சினால நம்ம வேறு எதுவும் இதில் சேர்க்க தேவையில்ல. ஒரு வாட்டி இந்த மாதிரி மசிச்சு விட்டுக்கோங்க. மசிச்சு விட்டுட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். அப்படி தண்ணி வேணான்னா உங்களுக்கு சில்லுன்னு வேணும்னா நீங்கள் ஐஸ் க்யூப்ஸ் கூட சேர்த்துக்கோங்க. நான் பெரிய கிளாஸில் ஒரு 2 கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்துட்டு கரண்டிலேயே நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. இது லைட்டாக ஒன்றும் பதியமாக இருந்தாலும் நல்லா குடிக்கும்போது கடித்து சாப்பிட நல்லாயிருக்கும். அவ்வளோதாங்க, நம்மளோட mulampalam juice சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Lukshiga Samayalக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. Thanks for வாட்சிங்.